வணக்கம் நண்பர்களே. நாம எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அதுக்காக ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனா சில சமயங்கள்ல நாம பண்ற சின்ன சின்ன தப்பு நம்ம உழைப்பு எல்லாத்தையும் வீணாக்கிடும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம வாய்தான். மீன் வாயை திறந்துதான் மாட்டிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மனுஷங்களும். நமக்கு தெரியாம நாம சொல்ற சில விஷயங்கள் நமக்கே வினையா வந்து முடியுது. பெரியவங்கள்ல இருந்து நவீன உளவியல் வரைக்கும் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான். அப்படி நாம ரகசியமா காக்க வேண்டிய அந்த அஞ்சு விஷயங்களை பத்தி வாங்க பார்க்கலாம்.
முதலாவது விஷயம், உங்கள் வருமானம் மர்மமாவே இருக்கட்டும். முதல் மற்றும் முக்கியமான ரூல் என்னன்னா, உங்க வருமானத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்க குறைவா சம்பாதிக்கிறேன்னு சொன்னா இந்த உலகம் உங்களை ஏளனமா பார்க்கும். உங்களுக்கு உரிய மரியாதைய தராது. சரி, அப்போ அதிகமா சம்பாதிக்கிறேன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா அது இன்னும் ஆபத்து. நீங்க அதிகமா சம்பாதிக்கிறேன்னு சொன்னா உடனே கடன் கேட்க ஒரு கூட்டமே வரும். இல்லன்னா உங்க மேல பொறாமப்படுவாங்க. அதனால உங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்குங்கிறது மத்தவங்களுக்கு எப்பவுமே ஒரு புரியாத புதிராவே இருக்கட்டும். இரண்டாவது விஷயம், உங்கள் எதிர்கால திட்டம். நம்மள பல பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு கார் வாங்க போறோம்னா வாங்குறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஊர் முழுக்க தம்பட்டம் அடிப்போம். நான் பிசினஸ் தொடங்க போறேன், வீடு கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா உளவியல் என்ன சொல்லுதுன்னா, நீங்க உங்க லட்சியத்தை வெளிய சொல்லிட்டீங்கன்னா அதை செய்யணுங்கிற வெறி குறைஞ்சிடுமா. அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி, பொறாம இதெல்லாம் உங்க வளர்ச்சியையும் தடுக்கும். அதனால காரியத்தை முடிச்சிட்டு அப்புறம் அத பத்தி பேசுங்க. அது வரைக்கும் அமைதியா செய்ய வேண்டியதை செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் செயல்ல காட்டுங்க, பேச்சுல காட்டக்கூடாது.
மூன்றாவது விஷயம், குடும்ப பிரச்சனைகள். எல்லார் வீட்லயும் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். பாத்திரமா இருந்தா உருளத்தான் செய்யும். ஆனா புருஷன் பொண்டாட்டி சண்டையோ குடும்ப பிரச்சனையையோ தயவு செஞ்சு மூணாவது மனுஷங்க கிட்ட சொல்லாதீங்க. நீங்க ஆறுதலுக்காகத்தான் சொல்வீங்க. ஆனா அவங்க அதை ஒரு கிசுகிசுவா மாத்தி ஊர் முழுக்க பரப்பிடுவாங்க. கடைசியில உங்க குடும்பமானம்தான் கப்பலேறும். உங்க பலவீனம் தெரிஞ்சா அதை வச்சு உங்களை அடிக்க இந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்கும். நான்காவது விஷயம், நீங்கள் செய்த தர்மம். வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க மத்தவங்களுக்கு செய்யற உதவிய விளம்பரப்படுத்தாதீங்க. அப்படி சொன்னா அந்த உதவியோட புண்ணியம் போயிடும். அதுக்கு பதிலா தலைகணம்தான் வரும். அமைதியா உதவி செய்யுங்க. உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல நிச்சயமா இயற்கை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்.
ஐந்தாவது விஷயம், உங்கள் பலவீனம். கடைசியா உங்க பலவீனம் என்னன்னு எப்போதுமே எதிரிக்கு தெரியவே கூடாது. எனக்கு இது வராது, எனக்கு இத பார்த்தா பயம்னு நீங்களே சொல்லிக் கொடுத்தா உங்களை வீழ்த்த அவங்க கஷ்டப்படவே தேவையில்லை. உங்களை ஒரு இரும்பு மனிதனா காட்டிக்கோங்க.
வார்த்தைங்கிறது அம்பு மாதிரி, விட்டா திரும்ப பிடிக்க முடியாது. மேல சொன்ன இந்த ஐந்து விஷயங்களையும் உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வைங்க. உங்க வெற்றிகள் சத்தம் போடட்டும், ஆனா உங்க முயற்சிகள் எப்போதும் அமைதியா இருக்கட்டும். இந்த ரகசியங்களை கடைபிடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை தரம் உயர்றத நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை subscribe செய்து support.